யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரையை அகற்ற கோரி போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் போலீசார் மற்றும் கலகம் அடக்கக்கூடிய போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் உலங்கு வாகனத்தையும் குறித்த பகுதிகளில் அடிக்கடி ரோந்து பணிகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கமும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த இராணுவ அதற்கு நிதானமாக 3 வருடங்களாக போராட்டம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு திருப்தியான பதிலும் அல்லது எங்களோட சமூகத்தில் எங்களோட மக்களோட காணிகளை திருப்பி தரதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே 3 வருடங்களாக நடைபெறவில்லை. ஆனால்
வாகன சர்வீஸ் வரும்போது கூட்டணி எல்லாம்.
முதலாம் பிரதமராக இருந்த DS Naicker தொடக்கம் சிங்கள குடியேற்றங்களை தையிட்டி பகுதியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை, தனியாருடைய காணிகளிலே அமைக்கப்பட்ட விகாரை அகற்ற வேண்டும் என்று கடந்த 2 வருடங்களாக ஒவ்வொரு போயாதினத்திலிருந்தும் நடத்துகின்ற போராட்டத்தினால் இந்த சட்டவிரோத விகாரையை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அரசாங்கம் வந்திருக்கின்ற சூழ்நிலையிலே இதை ஏமாற்றுகின்ற விதத்திலே வானுயர குலுங்கு வானூர்திகள் ஹெலிகாப்டர்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. முப்படைகளுடைய தீவிர கண்காணிப்பு, பல போலீசார் மூலை முடுக்கெல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல எங்களுடைய போராட்டம், சிங்கள மக்களுக்கோ அல்ல பௌத்த மக்களுக்கோ எதிரானதல்ல. ஆனால் அதிலே இருக்கக்கூடிய ஒரு சில காடையர்களை பயன்படுத்தி எங்கள் மீது தாக்குதல்களை கொடுத்து இது ஒரு இன முருகலாக இன மோதலாக காட்டி இந்த திசைவிகாரை பிரச்சனையை தள்ளி போடுவதற்கு அரசாங்கம் திட்டமிடுகின்ற அந்த சந்தேகம் எங்களுக்கு எழுந்திருக்கின்றது. ஆகவே பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று சொல்வதெல்லாம் 75 வருடங்களாக பேச்சுவார்த்தைகள் ஒப்பந்தங்களுக்கு என்ன நடந்தது எங்களுக்கு தெரியும். முடிவாக இருந்தால் உங்களோட அரசாங்க கட்டமைப்பு இருக்கிறது, மாவட்ட அபிவிருத்தி குழு இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், உங்களோட தேசிய மக்கள் சக்தியிலே 3 எம்பிக்கள் இருக்கார். எல்லா மக்களிடம் உறுதிகள் இருக்கின்றன, நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. தீர்ப்பை சொல்லுங்கள். நீங்கள் திருப்பி திருப்பி சமாதானம் வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரசியல் கட்சியினர் நிற்கிறார்கள் என்றால் நீங்கள் அந்த இடத்திலே செய்யுங்கள். ஆகவே மக்களுக்கு நாங்கள் இந்த போராட்டத்திலே துணையாக நிற்கிறோம் என்றால் எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்த நேரத்திலே 10,000 பேரை கொண்ட கிழக்கு மாகாணம் இன்றைக்கு பல லட்சங்களாக அதிகரித்திருக்கிறது. அது முதலாவது பிரதமர் அமரர் DSN நாயக்காத்தோடு இன்று வரை ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வடக்கு கிழக்கிலே 1000 பௌத்த விகாரைகளை நிறுவுவோம் என்பதுதான் அவர்களுடைய ஒரு விடயமாக இருந்தது. ஆகவே இவ்வாறு சிங்கள மக்கள் பௌத்த மக்கள் வாழாத இடத்தில் விகாரைகள் நிறுவுவது ஆக்கிரமிப்பு தவிர வேறு என்ன என்று சொல்ல முடியும். அந்த வகையிலே குச்சவெளி பிரதேச செயலகத்திலே பிரிவிலே 32 விகாரைகளை அமைக்கின்ற முயற்சி, அதே போல் குருந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்கிற மலையாக இருக்கட்டும், தொடர்ந்து எங்களுக்கு இப்பொழுது கூட உகந்தையிலே குன்றிலே புத்தர் சிலை நிறுவப்பட்டது போன்ற ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அன்றாபுரத்திலே பகுதியிலே புனித நகராக்க முற்பட்ட பொழுது கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னர் அங்கே இருக்கக்கூடிய கதிரேசன் கோயில் அகற்றப்பட்டது, தமிழ் குடியர் வெளியேற்றப்பட்டார்கள், விவேகானந்த அம்மாவத்தியெல்லாம் அகற்றப்பட்டது. ஆகவே மத தலங்களை இப்பொழுது வீதி அபிவிருத்தி போன்றவற்றுக்கு அகற்றுவதிலே பிரச்சனை இல்லை. சட்டவிரோதமாக நிறுவப்பட்ட இந்த விகாரை காணி உரிமையாளர்களிடம் அகற்றப்பட்டு கையளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். சிங்கள மக்களுக்கோ சிங்கள பௌத்தர்களுக்கோ இதுக்கு எதிரான போராட்டம் அல்ல. ஆனால் அவர்களுடைய அச்சுறுத்தலை அஞ்சி நாங்கள் எங்களுடைய போராட்டத்தையோ எங்களுடைய உரிமை கோரிக்கைகளோ கைவிடப் போவது இல்லை.
இலங்கையில் யுத்தம் முடிந்த பின்னால் ஏறத்தாழ இலங்கை அரசாங்கம் ஒரு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை பின்பற்றுவதாக இருந்தால் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்கள் அல்லது உயர் பாதுகாப்பு வலயம் என்கின்ற பெயரால் வைக்கப்பட்டிருந்த பிரதேசங்கள் அல்லது மக்கள் இடம்பெயர்ந்ததால் கைவிடப்பட்ட பிரதேசங்கள் அனைத்தையும் அனைத்து பாதுகாப்போடும் அந்தந்த மக்களிடம் திருப்பி வழங்கி இருக்க வேண்டியதான் சர்வதேச நடைமுறையும் சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயமாகும். இரண்டாவது, இதுதான் அடிப்படையான ஒரு நாகரிகமான அடிப்படையான மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அல்லது அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடைமுறையாகும். மாறாக இந்த யுத்தத்தை வென்றதை ஒரு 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 பலமாக வைத்துக்கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களால் கைவிடப்பட்ட இடங்கள் அல்லது இடம்பெயர்ந்ததால் கைவிடப்பட்ட இடங்கள் அல்லது இவர்கள் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரால் கைப்பற்றப்பட்ட இடங்கள் ஆகியவற்றை ஒரு ஆக்கிரமிப்பு பிரதேசமாக மாற்றி சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திலும் விஸ்தரிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே உங்களுக்கு தெரியும், தேசிய பாதுகாப்பு என்ற பெயரால் இங்கே இராணுவம் வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே உலகத்திலே மிகப்பெரிய நாடுகள், மிகப்பெரிய யுத்தங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாடுகள், பக்கத்து நாடுகளோடு மிகப்பெரிய நெருக்கடிகளை அல்லது யுத்த மேகங்களை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் கூட மிக குறைந்த அளவு இராணுவத்தையே வைத்திருக்கின்றன. உதாரணமாக இந்தியாவை எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்தியாவில் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு ஒரு இராணுவம் தான் இருக்கிறது. ஆனால் இலங்கை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் 73 பேருக்கு ஒரு இராணுவம் இருக்கிறது. அதுவும் வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் 5 பேருக்கு ஒரு இராணுவம் இருக்கிறது. 5 பேர் என்பது ஒரு குடும்பம், ஆக ஒரு குடும்பத்துக்கு ஒரு இராணுவம் இருக்கிறது. இதற்கு இங்கே இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே பொருளாதாரத்திலே நலிந்து போன பேங்க்ரப்டான ஒரு அரசாங்கம். இதற்கு சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்னு சொன்னால், தேசிய பாதுகாப்புக்காக நாங்கள் படையினரை வைத்திருக்கிறோம். இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. ஆக மாறாக இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாடும் இங்கே படையெடுக்கப் போவது கிடையாது. உங்களால் ஒரு நல்லாட்சியை நடத்த முடியும் என்று சொன்னால் இங்கே இராணுவம் தேவையில்லை. ஆக இந்த தேசிய பாதுகாப்பு என்ற பொய்யான பேருங்கள் வைத்திருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்த சிங்கள மயமாக மாற்றுவதற்கான மிரட்டலுக்கு தங்களுடைய பிடிக்குள் எங்களை வைத்துக்கொண்டு இவற்றை சிங்கள பௌத்தமயமாக்குவதற்காக வைக்கிறது. அதனுடைய ஒரு வடிவம்தான் இந்த Thaiyiddi பௌத்த கோவில். இது ஒரு தனியார் நிலம், ஒரு தனியாருக்கு சொந்தமான அவருடைய உறுதி இருக்கக்கூடிய நிலம். இது மிக அடிப்படையான ஒரு விடயம். இங்கே இவ்வளவு போலீசார் நிற்கிறார்கள். இந்த போலீசார் சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள். ஒரு தனியார் காணியிலே இராணுவம் கட்டுகின்ற போதே இவர்கள் அதை தடுத்திருக்க வேண்டும். மாறாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் காவல் படையாக இல்லாமல் அநீதிக்கான காவல் படையாக இருக்கிறார்கள். ஆகவே இதற்கு எதிராக மக்களுடைய போராட்டம் தொடரும், தொடர வேண்டும். கண்டிப்பாக பாதிக்கப்படுகின்ற மக்கள், ஒடுக்கப்படுகின்ற மக்கள் போராடி கொண்டு இருப்பார்கள். ஆகவே இந்த போராட்டம் மேலும் மேலும் விஸ்தரிக்கப்பட வேண்டும். அதனூடாக எமது நியாயங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாகும்.
எங்கட காணியில வந்து ஒரு கட்டடத்தை கட்டி அதுல.
ඔව් ඉතින් මේ පැත්තෙන් තියලා ගන්න.